அவர்களே, திராவிட விடுதலை கட்சியை சேர்ந்த வேந்தன் மகேஷ் அவர்களே, தமிழ்நாடு அருந்ததியர் சங்க விருதை சேகர் அவர்களே, மக்கள் விடுதலை கட்சியுடைய தலைவர் முனைவர் சீனிவாச ராகவன் அவர்களே, இங்கு இரண்டு விதமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அருந்ததியர் கூட்டமைப்பு என்கின்ற பெயரிலே இன்று இந்த கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆனால் அருந்த இந்த கூட்டமைப்பின் முக்கிய நோக்கம் என்பது மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து நடத்துகின்றோம். இந்த மூன்று கோரிக்கைகளில் முதல் கோரிக்கை அருந்ததியர் இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கருத்தை முன்வைத்து நடத்தப்படுகிறது. அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கான பாதுகாப்பு என்பது சட்டத்திலே வரையறை செய்யப்பட்டுவிட்டது. பின் ஏன் இந்த பாதுகாப்பு என்கின்ற கருத்து, என்ன கருத்தை வைத்துக்கொண்டு இந்த தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு வழிநடத்துகிறார்கள் என்று பலரும் நம்மை கேள்வி கொண்டு கேள்வி கொண்டு கேட்டுக்கொண்டும் விமர்சித்துக் கொண்டும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னொரு புறம் எதிரிகள் சூழ்ந்து இதை தடுப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கின்ற பொழுது சமீபத்திலே கூட ஆளுநரை சந்தித்து மனுக்கள் கொடுத்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள். மதுரையில் இரண்டு முறை கண்டித்து இடஒதுக்கீட்டு வழங்கியதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்கள்லாம் முழுமையாக இடஒதுக்கீட்டை பறிக்க வேண்டும், தமிழக அரசுக்கு அங்கீகாரம் அளிக்கப்படக்கூடாது என்கிற கருத்தை எல்லாம் முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டங்களும் நடத்தியிருக்கிறார்கள். இந்த இதுபோன்ற ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையை அடிப்படையில் மக்களை திரட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறதா இல்லையா? மக்களை ஒன்றுபடுத்த வேண்டிய இருக்கிறதா இல்லையா? அருந்ததியருக்கான சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கின்ற சூழல் வருகின்ற பொழுது சாதி வாரியான கணக்கெடுப்பின் போது நம்முடைய சாதியை அடையாளப்படுத்த வேண்டிய சூழலுக்கு மக்களை தயார்படுத்த வேண்டி இருக்கிறதா இல்லையா? இது போன்ற நிலையிலே மக்களை தயார்படுத்துவதற்கு இந்த கூட்டமைப்பு என்பதன் மூலமாக பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு மாவட்டங்களிலே கலந்தாய்வு கூட்டம் என்கிற பெயரிலே அனைவருக்கும் இந்த கருத்துக்களை எடுத்துச் சென்று மக்களை கருத்து ரீதியாக தயார்படுத்துவதற்கும் அவர்கள் தெளிவோடு சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதிலே குறிப்பாக தலைவர்கள் என்பவர்கள் பல்வேறு நெருக்கடிகளில் இருந்தாலும் கூட இந்த இலக்கை நோக்கி செல்வதற்கு அணிவகுத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதிலே தான் ஒன்று, அருந்ததியருக்கான இடஒதுக்கீட்டு நோக்கத்தை எடுத்து செல்கின்ற பொழுது பல்வேறு தடங்களை நம்முடைய அமைப்பை சேர்ந்தவர்கள், நம்முடைய சகோதரர்களே பலருடைய பின்னணியின் காரணமாக தடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதிலே ஒரு சில அரசுழியர்கள் அவர்கள் சிராய்வு மனுதானே போட்டிருக்கிறார்கள், எதற்கு நாம் அதை போய் எதிர்த்து கொண்டு இருக்க வேண்டும் என நினைக்கின்றார்கள், நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் சேர்த்து நாம் விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. இங்கு சிராய்வு மனு போட்ட போது, சீராய்வு மனு போட்ட பொழுது அந்த மனுவிலே அவர்கள் இடஒதுக்கீட்டை தடை செய்ய வேண்டும் என்கின்ற நோ அந்த கருத்தையும் முன்வைத்து தான் அந்த சீராய்வு மனுவிலே மனு தாக்கல் செய்திருக்கிறார் திருமாவளவன். ஆகவே இது போன்ற க இது போன்ற சூ நிலைகள் இருக்கின்ற பொழுது இவற்றை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. அவற்றை மக்களிடத்தில் எடுத்து செல்ல வேண்டிய, அவற்றை மக்களை தயார்படுத்த வேண்டிய, மக்கள் அவரிடத்திலே சூழ்ந்து கொண்டு அவர்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் அவர்களையும் நம் பக்கம் நாம் திசை திருப்ப வேண்டிய, உண்மையை சொல்லி கவனத்தில் ஈர் கவனத்தை ஈர்க்க வேண்டிய சூழல் நமக்கு இருப்பதனால் இது போன்ற கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த கூட்டமைப்பின் நோக்கத்திலே கூட்டமைப்பின் தலைவராக மதிப்புக்குரிய ஐயா அதியமான் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். இந்த கூட்டமைப்புடைய தலைவர் வழிகாட்டுதல் படி தொடர்ச்சியாக அனைவரும் செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கூட்டமைப்பிலே வைக்க வைத்திருக்கக்கூடிய அந்த நோக்கத்திலே போஸ்டர் அடித்தாலும், பேனர்கள் அடித்தாலும், சுவர் விளம்பரங்கள் பண்ணினாலும், இது போன்ற எந்த அமைப்பு எங்கு நடத்துகிறார்களோ, எங்கு எந்த அமைப்பு இருக்கின்றார்களோ அவர்கள் அந்த அமைப்பை அங்கே அடையாளப்படுத்திக் கொண்டு, அந்த தலைமைகளையும் அடையாளப்படுத்திக் கொண்டு அவர்கள் போஸ்ட் அடித்தாலும், சுவர் விளம்பரம் பண்ணினாலும், பேனர்கள் கட்டினாலும் அதிலே ஆட்சேபம் இல்லை. அதே நேரத்திலே கூட்டமைப்பை அடையாளப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தை வைத்திருக்கின்றோம். யார் எந்த அமைப்பாக இருந்தாலும் அவர்கள் தமிழ்நாடு கூட்டமைப்பில் சேர்ந்து அந்த துண்டறிக்கைகளோ போஸ்டர்களோ அது எழுதப்பட வேண்டும் என்பது வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்று இருக்கக்கூடிய இந்த முறையை இந்த கூட்டமைப்பு தோழர்கள் கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆகவே மதுரையில் கூட நாங்கள் கலந்து பேசினோம். இந்த இருபத்தி இந்த கூட்டமைப்புக்கு அப்பாற்பட்டு ஆதரவு சக்தியாக பல்வேறு அமைப்புகள் இதுவரை ஏழு எட்டு அமைப்புகள் மதுரையிலே ஒரு ஆதரவு ஆதரவு அமைப்பாக அருந்ததியர்கள் வந்திருக்கிறார்கள்.
அவர்களையும் அழைத்து தனியாக ஒரு கூட்டம் நடத்தி இருக்கின்றோம். அந்த கூட்டத்தில் அவர்களும் நாங்கள் திரளாக மக்களை திரட்டு வருவதற்கு எங்களை ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதிலே பல்வேறு அமைப்புகள் கூட்டம் மதுரையிலே பொறுத்தளவுக்கு இங்கே இந்த கூட்டமைப்புக்குள் கட்டுப்பட்டிருக்கக்கூடிய அமைப்புகள் நான்கு தான் இருக்கிறது. அதற்கும் அப்பாற்பட்ட அருந்த இயக்கங்கள் ஏழு எட்டு இயக்கங்கள் ஆதரித்து வந்திருக்கிறார்கள். அதுபோன்று ஆதரவு சக்திகள் என்பது நம்முடைய சக்திகளுக்கு அப்பாற்பட்டு பிற ஆதரவு சக்திகள் இருக்கின்றார்கள். அதற்கு கோலத்தர்மணி, ராமகிருஷ்ணன், இப்படியெல்லாம் பல்வேறு ஆதரவு சக்திகள் இருக்கின்றார்கள். அவர்களும் நாம் அதற்கு அடுத்த காலகட்டத்தில் அதை ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் முடிவு செய்து அவர்களை எந்த இடத்தில் எந்த எப்படி அழைக்க வேண்டும், எப்படி அழைக்க வேண்டும் என்கின்ற முறைப்படி அவற்றையும் செய்து முடிக்கும் செய்து செய்யப்படும். ஆகவே இந்த ஆதரவு சக்திகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் திரட்ட வேண்டும். குறிப்பாக அரசு பொதுவாக அரசு ஊழியர்கள் என்றாலே அம்பேத்கர் காலத்திலே அரசு ஊழியர்களை நம்பி நான் ஏமாந்து போனேன் என்று சொன்னார்கள். ஆனால் அது அந்த நேரத்தில். அதே போன்று அருந்து அரசு ஊழியர்களை பொறுத்தளவுக்கு அருந்தி அருந்தி சமூகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நேரத்திலே அதே நிலையில் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த இடஒதுக்கீடு கிடைத்த பிறகு இந்த இடஒதுக்கீடு முப்பது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்ட பிறகு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் சட்டமாக்கிய பிறகு, இந்த இடஒதுக்கீட்டின் பயன்பெற்ற பிறகு இன்று பல்வேறு அது அரசு அதிகாரிகள் எல்லாம் தங்களை உணர்ந்து இந்த நாமும் இந்த சமூகத்துக்கான தேவைகளை செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைப்பாட்டை நாம் அறிந்து கொண்டு அவர்களும் நமக்கா நமக்கை நாம் பயன்படுத்தி இந்த மாநாட்டுக்கான நிதிகளை அவர்கள் வழங்குவதற்கும் மற்றும் மக்களை திரட்டி அனுப்புவதற்கான வேலைகளுக்கு அந்த அரசு ஊழியர்கள் தங்களை ஒத்துழை ஒத்துழைக்குமாறு இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களிடத்தும் சரியாக அணுகுமுறை வைக்க வேண்டும் என்பதை அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இன்று இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களிலே பல்வேறு தளங்களிலே இன்று அமைத்தா அமைப்பாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு புறம் பௌர்ணமி என்கின்ற பெயரில், இன்னொரு புறம் அரசு ஊழியர்கள் சங்கங்கள், இப்படி பல்வேறு பெயர்களிலே அமைப்பாகி இருக்கின்றார்கள். அதிலே ஒரு சங்கம் ஒரு புறம் நம்முடைய எதிரிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சங்கமாக இருந்தாலும் அவர்களும் நாம் அணுகி நமக்கானவர்களாக மாற்றுகின்ற நிலையிலே நாம் செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நமக்கு வழங்க ஒத்துழைக்கக்கூடிய அனைவருமே இன்றைக்கு தயார் நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். முதலிலே நமக்கு எதிராக இருந்தவர்களெல்லாம் இன்று மாற்று சிந்தனைக்கு மாற்றப்பட்டு அனைவருமே சரியான நிலைப்பாட்டில் இந்த அருந்ததியர் கூட்டமைப்பை அதிகமானவர்களும் வெண்மணி அவர்களும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இதிலே மூத்த தலைவரான எஸ் டி கல்யாணசுந்தரம் இணைந்திருக்கின்றார். இவர்கள் சரியான ஒரு தளத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே நாமும் அங்க வைத்து நம்முடைய ஒத்துழைப்பும் வழங்க வேண்டும் என்று சக்திகள் நிறைய வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருமே நாம் வரவேற்போம். வருவோரை யாராக இருந்தாலும் வரவேற்போம். அவர்களும் நாம் இணைத்துக் கொள்வோம். நம்முடைய மாநாடு ஐம்பதாயிரம் பேரை திரட்டுவதுதான் நோக்கம். அந்த ஐம்பதாயிரம் பேரை திரட்டுவதற்கு நாம் என்னென்ன வழிகளை யுக்திகளை கையாள வேண்டுமோ அவற்றை நாம் கையாள வேண்டும். அந்த அளவிற்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களுடைய கூட்டமைப்புக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதை பேசி நிறைவு செய்ய வேண்டும். அதே போன்று துணை ஒருங்கிணைப்பாளர்களையும் தேர்வு செய்ய வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே என்னுடைய கருத்தாக வைத்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கு இருக்கக்கூடிய சமீபத்திலே எல்ல இங்கு டிஓஎஃப்ஐ பற்றி சொல்லுகின்ற பொழுது, தமிழ்நாடு இளைஞர் முன்னணியை சொல்லுகின்ற பொழுது அதற்கு முந்தைய காலத்தில் இருந்த ஒரு சிலருக்குத்தான் தெரியும், பலருக்கு தெரியாது. ஆகவே அப்படிப்பட்ட சூழலில் இங்கு குறிப்பாக செகுடந்தாளி முருகேசன் அவர்களை நினைவு கூற வேண்டும் என்றாலும் தமிழ்நாடு அருந்ததியர் இளைஞர் முன்னணிய கிளை செயலாளர் இருந்தவர்தான் செகுந்த செகுடந்தாளி முருகேசன் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தாமிரபரணியிலே பதினேழு பேர் இறந்தார்களே, அதில் ஒருவர் முதுகுடி முத்து அவர்கள் தமிழ்நாடு அருந்ததியர் இளைஞர் முன்னணிய கிளை செயலாளர் தான் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்கின்றேன். அது மட்டுமல்ல, இதே திண்டுக்கல், இதே நெல்லையிலே டவுனிலே குடிசை மாற்றுவோரை பகுதியிலே வசிக்கக்கூடிய சரவணன், பரமசிவம், சப்பானி சுரேஷ் மற்றும் ஒருவர் போன்றவர் மீது ஐந்து பேர் மீது குண்டர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றிலே பதிவு செய்து பதிவு செய்து சிறையிலே அடைக்கப்பட்ட போது அவர்களை விடுவிக்க தமிழ்நாடு அந்த இளைஞர் முன்னணி டிஏஎஃப் தான் அவர்களை விடுவிப்பதற்காக நெல்லையிலே போராட்டம் நடத்தி அதிலே அருந்திய பெண்கள் எழுச்சி இயக்கத்தையும் இணைத்துக் கொண்டு அந்த போராட்டத்திலே வெற்றி கண்ட ஐந்து பேரையும் விடுதலை செய்து கொடுத்தது தமிழ்நாடு அருந்த இளைஞர் முன்னணி என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்ய கட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இப்படி முன்னால் இருந்த இயக்கத்தை பற்றி இப்போது இருப்பவர்கள் யாருக்கும் தெரியாது என்பதற்காக இங்கு நடந்த சில விஷயத்தை சுட்டி காட்டுகின்றேன். ஆகவே இது போன்று எத்தனையோ சம்பவங்கள், எத்தனையோ நிகழ்ச்சிகள் நாம் செய்திருந்தால் கூட அதில் குறிப்பாக அருந்ததி இடஒதுக்கீடு விஷயங்களே மிகவும் கவனம் செலுத்துவோம்.
அதை எல்லோருடையும் பழகுவோம். நாம் யாரிடம் எவ்வாறு எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி பழகிக் கொள்வோம். உதாரணமாக நான் திருமாவளவனோடு ஒரு ஏழு ஆண்டு காலங்கள் கூட்டமைப்பாக செயல்பட்டவன். அதன் பிறகு ஒரு இரண்டு ஆண்டு காலங்கள் ஐயா அவர்களும் அதிலே அந்த கூட்டமைப்பிலே சாதி ஒழிப்பு ஐக்கிய முன்னணியிலே செயல்பட்டு வந்தார்கள். கோவை ரவிக்குமார் போன்றவர்களெல்லாம், வெண்மணி போன்றவர்களெல்லாம் அதிலே மிக ஈடுபாடாக செயல்பட்டு வந்தார்கள். இருந்த போதிலும் நம்முடைய செய்ய நம்முடைய நமக்கான கோரிக்கைகளில் ஒரு காலம் அவர்களிடத்திலே சோரம் போவதில்லை, அவர்களிடத்திலே அவர்களிடத்திலே ஒத்து போவதில்லை. நமக்கான கோரிக்கையில் நாம் நம்முடைய நிலைப்பாட்டில் சரியாக இருந்து கொண்டு எவரோடையும் உறவு வைப்போம். நம்முடைய நிலைப்பாட்டில் சரியாக இருந்து கொண்டு எவரோடும் உறவு வைப்போம். அந்த அடிப்படையில் தான் இங்கு நாமும் அது போன்ற காலகட்டங்களில் ஒன்றாக இருந்தாலும், குறிப்பாக ஆர்த்தி ஹோட்டலில் நடந்த சம்பவம்லாம் மிகப்பெரிய ஒரு சம்பவம். அப்போது ஆதித்தமிழர் பேரவையினரை அங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்தினார்கள். அப்போது அடையாளம் தெரியக்கூடாது என்று நீல சட்டையை கடத்தி ஓடியவர்களெல்லாம் இன்றைக்கு அமைப்பை தனியாக வைத்துக் கொண்டு செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு திருமாவளவனுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் திருமாவளவனுடைய என்ன சொல்கிறாரோ அவற்றை கேட்டுக்கொண்டு அவருடைய பி டீமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நிலையை அவர்களும் மாற்றி அமைத்துக் கொண்டு சரியாக இது ஒரு இலக்கை கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை என்கின்ற அறைகூவலை அவர்களுக்கும் எடுத்துக்கொண்டு தம்பி ஜக்கையன் அவர்களையும் இந்த கூட்டமைப்பிலே வர வேண்டும் என கூட்டமைப்புடைய தலைவர் ஐயா அதியமான் அவர்கள் தொடர்ந்து விரும்புகின்றார்கள். வர வேண்டும் என வரவேற்க வரவேற்று கொண்டு இருக்கிறார்கள் கூட்டமைப்பிலே இருக்கக்கூடியவர்கள். ஆகவே அவரும் இந்த கூட்டமைப்புகளே வர வேண்டும் என எதிர்பார்த்தாலும் அவர்கள் அவர் இந்த சின்ன சின்ன அமைப்புகளோடு நான் எப்படி கூட்டமைப்பில் வர முடியும் என்கிற கருத்தை அவர் தவிர்த்துவிட்டு, சிறிய அமைப்பாக இருந்தாலும் சிறு துளிதான் பெரும் வெள்ளமாக மாறும் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த கூட்டமைப்பிலே வர வேண்டும் என வலியுறுத்திக் கொண்டு, மற்றும் கூட்டமைப்பிலே அருந்து இடஒதுக்கீட்டுக்காக மணிவண்ணன் ஐஏஎஸ் அவர்கள் உருவாக்கிய ஒரு அமைப்பு ஒன்று இருக்கிறது. அந்த அமைப்பிலே அங்கு அருள்ஒளி இயக்கமும் திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய ஒய்ஜிஸ் எல்லாம் பெருவாரியாக அவருக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களையும் இந்த கூட்டமைப்பிலே அங்க வைப்பதற்கு அழைப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்று தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோன்று தமிழ்நாடு அருந்ததியர் முன்னேற்ற சங்கம் என்று கோவிந்தராஜ் ஐஏஎஸ் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்களும் சந்தித்து பேசி அழைத்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் இருக்கக்கூடிய ஓஜேசியும் சந்தித்து மகாலிங்கம் மற்றும் சித்திரசேகர் போன்றவர்களையும் சந்தித்து பேசி அவர்களையும் இந்த கூட்டமைப்புக்கு வர வேண்டும் என அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார் அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தொடர்ச்சியாக யாரையும் விடவில்லை, யாரையும் ஒதுக்கவில்லை. எல்லோருமே ஒன்றுபட்டு நம்முடைய இலக்கை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக முழு மூச்சாக பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக மதுரையிலே எங்களுடைய இலக்கு ஐந்தாயிரம் பேரை திரட்ட வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. அந்த ஐந்தாயிரம் பேரை திரட்டுவதற்கான பணியை மதுரையிலே செய்து கொண்டு இருப்பதற்கான வேலையை தொடங்கி இருக்கின்றோம். குறிப்பாக அந்த தமிழ்நாடு அருந்ததியர் முன்னணி டிஏஒய்எஃப் டிஏடிஎஃப் அமைப்பிலே ஒரு காலத்திலே செயல்பட்டவர்களெல்லாம்.